பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இந்த உபாகமம் புஸ்தகத்திலே வருகிற வார்த்தைகளை எல்லாம் நான் தியானிக்கும் பொழுது என்னோடு கூட எனக்கு உறுதுணையாய் இருந்து இந்த வார்த்தைகளை தியானிக்கிற உங்கள் அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இன்றும் உங்களோடு கூட உபாகமம் 11வது அதிகாரம் 24வது வசனத்திலே விசுவாச வெளிப்பாடு என்கிற தலைப்பிலே ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள மனதாயிருக்கிறேன். உங்கள் உள்ளங்கால் மிதிக்கும் இடமெல்லாம் உங்களுடையதாயிருக்கும். வனாந்திரத்தையும் லீபனோனையும் தொடங்கி ஐப்பிராத்து நதியும் தொடங்கி கடைசி சமுத்திரம் வரைக்கும் உங்கள் எல்லையாயிருக்கும். கால் மிதிக்கும் இடமெல்லாம் உங்களுடையதாய் இருக்கும். கால் மிதிப்பது என்பது புதிய ஏற்பாட்டு வெளிச்சத்தின்படி அது விசுவாசம். எபேசியர் 6:16 விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாயும் நில்லுங்கள் என்கிறது வேதம். ஆக கால் எடுத்து வைப்பது என்பது விசுவாசத்தின் வெளிப்பாடு. ஆகையால் தான் யோர்தானை இரண்டாய் தேவன் பிரிக்கும் முன் உங்கள் பாதங்களை அங்கே வையுங்கள் என்றார். அவர்கள் பாதங்களை வைத்த போது யோர்தான் இரண்டாய் பிரிந்தது. ஆம், காரணம் அது விசுவாச வெளிப்பாடு. அப்படிதான் தேவன் ஆபிரகாமையும் ஆசீர்வதித்தார், இஸ்ரவேலரையும் ஆசீர்வதித்தார். அதாவது உங்கள் உள்ளங்கால் மிதிக்கும் இடமெல்லாம் உங்களுடையதாகும் என்றார். உடன்படிக்கையின்படி எவ்வளவு இடம் உங்களுடையதாகும், எவ்வளவு தூரம் உங்கள் கால் படுகிறதோ தேவன் நிர்ணயித்த எல்லையில் அவ்வளவும் உங்களுடையதாய் மாறும். ஆக எவ்வளவு ஆசீர்வாதம் என்பதை நிர்ணயிக்கும் மாபெரும் பொறுப்பை தேவன் உங்கள் கைகளுக்கே விட்டுவிட்டார், அதாவது உங்கள் கால்களுக்கே விட்டுவிட்டார். ஆக உங்கள் ஆசீர்வாத அளவை தேவன் நிர்ணயிக்கவில்லை, அதை நீங்களே நிர்ணயித்து கொள்ளுங்கள் என்று உங்கள் விசுவாசத்திற்கே விட்டுவிட்டார். உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது. கால் எடுத்து வைப்பது என்பது விசுவாச வெளிப்பாடு. செங்கடலை பார்த்ததும் இஸ்ரவேலரோ திரும்பி எகிப்திற்கு போவோம் என்றார்கள். மோசேயோ தரித்து நில்லுங்கள் என்றார். தேவனோ முன்னேறி போங்கள் என்றார். God said go forward. ஆம், அதுதான் விசுவாச வெளிப்பாடு. கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.